வேதாகம நாடுகள் என்கின்ற இந்த தொடரில் இப்போது இருக்கும் 11 நாடுகளுக்கும் நமது வேதாகமத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது என்பது பற்றி வரலாற்று சான்றுகளுடன் வசன ஆதாரங்களுடன் பார்த்து வருகின்றோம். போன வாரம் இஸ்ரேல் நாட்டை பற்றி பார்த்தோம். இந்த 12வது எபிசோடில் இஸ்ரேல் நாட்டில் மீதி இருக்கும் 15 நகரங்கள் பற்றி பார்ப்போம். நீங்கள் இந்த பதிவில் பல காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக பெத்லகேம் பற்றி பார்ப்போம். எருசலேமிலிருந்து தெற்கே 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பெத்லகேம் என்கின்ற இயேசு பிறந்த ஊர் இருக்கின்றது. இது பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே ஆதியாகமம் 35:19 முதன் முதலாக இந்த ஊர் குறிக்கப்பட்டிருக்கின்றது. எருசலேமிலிருந்து பெத்லகேமுக்கு போகும் வழியில் இந்த பெத்லகேமுக்கு சற்று முன்பாக ராகேலின் கல்லறை இருக்கின்றது. யாக்கோபின் மனைவியாகிய ராகேல் இந்த இடத்தில் வந்தபோதுதான் பென்யமீனை பெற்றெடுத்து மரித்துவிட்டாள். யாக்கோபு இந்த இடத்தில் ஒரு தூணை நிறுத்தினார். இதை பற்றி ஆதியாகமம் 35:16-20 பார்க்க முடியும். இன்றும் கூட இந்த கல்லறையை நாம் இங்கு பார்க்க முடியும். பொதுவாக பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். அதுபோக இந்த பெத்லகேம் தான் ரூத் 1:19-22 வசனங்களின்படி நகோமி, ரூத் மற்றும் போவாஸ் வாழ்ந்த ஊர். தாவீதின் மூதாதையர் வாழ்ந்த ஊர் இந்த பெத்லகேம். அதுபோக இங்கேதான் சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று 1 சாமுவேல் 16:4, 11-13 பார்க்க முடியும். பிற்காலத்தில் இயேசுவின் காலத்திற்கு பிறகு ரோம பேரரசனாகிய கான்ஸ்டன்டைன் கிபி 330 ஒரு ஆலயத்தை கட்டினார். உலகத்திலேயே மிக பழமையான ஆலயம் இதுதான். இந்த ஆலயத்தின் பெயர் the Church of the Nativity. இந்த பெத்லகேமுக்கு சற்று கிழக்கே இருப்பது மெய்ப்பர்களின் வயல். இங்கேதான் தேவதூதன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மெய்ப்பர்களுக்கு அறிவித்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக எபிரோன் பற்றி பார்ப்போம். எருசலேமிலிருந்து தெற்கே சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த எபிரோன் இருக்கின்றது. பெத்லகேமிலிருந்து 24 கிலோமீட்டர். இந்த எபிரோனுக்கு கீரியாத் அர்பா என்கின்ற பெயரும் முற்காலத்தில் இருந்தது. பழைய ஏற்பாட்டில் காலேபுக்கு இந்த எபிரோன் சுதந்திரமாக கொடுக்கப்பட்டது என்று யோசுவா 14:12-15 பார்க்க முடியும். அதற்கு முன்பாக ஆதியாகமம் 13:18 வசனத்தின்படி மம்ரேயின் சமபூமி என்று அழைக்கப்பட்டதும் இந்த எப்ரோன் தான். ஆபிரகாம் காலத்திற்கு பின்புதான் இது ஒரு பெரிய ஊராக மாறினது. எண்ணாகமம் 13:22 வசனத்தின்படி இந்த எபிரோன் கிமு 1700 தான் கட்டப்பட்டது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர் வாழ்ந்த ஊர் இந்த எப்ரோன். அதுபோக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு மற்றும் அவர்களுடைய மனைவிகளின் கல்லறைகளாகிய மக்பேலா குகையும் இங்குதான் இருக்கின்றது என்று ஆதியாகமம் 23:1-20 பார்க்க முடியும். நம் அனைவருக்கும் தெரிந்த தாவீது ராஜா இந்த எப்ரோனைத்தான் முதலில் தலைநகராக கொண்டு 7.5 ஆண்டுகள் ஆட்சி செய்தார் என்று 2 சாமுவேல் 2:11, 1 ராஜாக்கள் 2:11 பார்க்க முடியும். ஆனால் இப்போது இந்த எபிரோன் பட்டணத்தில் அரேபியர்கள் தான் அதிகமாக குடியிருக்கின்றனர். அடுத்ததாக பெயர்சபா பற்றி பார்ப்போம். எப்ரோனிலிருந்து தென்மேற்கில் சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பெயர்சபா என்கின்ற பட்டணம் இருக்கின்றது. இது அன்று போலவே இன்றும் கூட வனாந்திரமாகத்தான் இருக்கின்றது. ஆதியாகமம் 21:31 வசனத்தின்படி பெயர்சபா என்கின்ற வார்த்தையின் அர்த்தம் பிரமாணத்தின் ஊற்று என்பதாகும். இந்த பெயர்சபாவை இஸ்ரவேல் நாட்டின் தெற்கு எல்லை என்று கூட கூறலாம். அடுத்ததாக பெத்தானியா பற்றி பார்ப்போம். எருசலேமின் கிழக்கு பகுதியில் ஒலிவமலை இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். இந்த ஒலிவமலையின் அடிவாரத்தில் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பாதை இருக்கின்றது. எருசலேமிலிருந்து இந்த பாதையில் சுமார் 3 கிலோமீட்டர் சென்றால் நாம் பெத்தானியாவுக்கு போக முடியும். நம் அனைவருக்கும் தெரிந்த மார்த்தாள், மரியாள் மற்றும் லாசரு வாழ்ந்த ஊர்தான் இந்த பெத்தானியா. அன்றைய காலத்து பெத்தானியாவுக்கு இப்போது எல் அசரியா என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பிய கல்லறையும் இருக்கின்றது. அடுத்ததாக எரிகோ பற்றி பார்ப்போம். பெத்தானியாவை கடந்து கிழக்கு நோக்கி செல்லும்போது யூதேயாவின் வனாந்திரத்திற்கு நாம் போக முடியும். இதன் வழியில் நல்ல சமாரியன் சத்திரம் என்ற ஒரு இடம் வருகின்றது. எருசலேமிலிருந்து கிழக்கில் சுமார் 27 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த எரிகோ இருக்கின்றது. இந்த எரிகோ பட்டணம் உலகத்திலேயே மிக பழமையான ஊர்களில் ஒன்று. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ராகாப் வாழ்ந்த ஊர் இது. யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேலர்கள் யோர்தானை கடந்து வந்து இந்த பட்டணத்தில் 7 நாட்கள் 13 தடவை சுற்றி வந்தபோது இந்த எரிகோவின் அலங்கங்கள் இடிந்து விழுந்தது என்று யோசுவா 6:10-21 பார்க்க முடியும். இன்றைக்கு அரேபியர்கள் தான் இந்த பகுதியில் அதிகமாக குடியிருக்கின்றனர். இந்த எரிகோவிற்கு மேற்கே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்ட மலை இருக்கின்றது. இதன் பெயர் மவுண்ட் ஆஃப் the temptation. எரிகோவிற்கு அருகில்தான் இயேசு ஞானஸ்நானம் பெற்ற இடமும் இருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த யோர்தான் நதி சவக்கடலில் சென்று கலக்கும் இடமும் இதன் அருகில்தான் இருக்கின்றது. அடுத்ததாக பெத்தேல் பற்றி பார்ப்போம். எரிகோவிலிருந்து வடமேற்கில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பெத்தேல் இருக்கின்றது. எருசலேமிலிருந்து வடக்கே 18 கிலோமீட்டர் தூரம். இந்த பெத்தேல் என்கின்ற இடத்தில்தான் யாக்கோபு தேவ தரிசனத்தை கண்டார் என்று ஆதியாகமம் 28:11-22 பார்க்க முடியும். பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம். ஆபிரகாம் இந்த பெத்தேல் என்கின்ற இடத்தில்தான் பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார் என்று ஆதியாகமம் 12:8 சொல்கின்றது. அடுத்ததாக சீகேம். பெத்தேலிலிருந்து வடக்கே சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் சென்றால் நாம் சீகேமிற்கு போக முடியும். எருசலேமிலிருந்து வடக்கே சுமார் 40 கிலோமீட்டர்.
ஆதியாகமம் 12:6-7 வசனத்தின்படி ஆபிரகாம் முதன் முதலாக பலிபீடத்தை கட்டின இடம் இந்த சீகேம். ஆதியாகமம் 37:13-14 வசனங்களின்படி யோசேப்பு தன் சகோதரர்களை தேடி சென்ற இடமும் இந்த சீகேம்தான். ஆனால் இப்போது இங்கு அரேபியர்கள் தான் அதிகமாக குடியிருக்கின்றனர். அன்றைய கால சீகேமிற்கு இன்றைய காலத்து தற்கால பெயர் நெப்லஸ். அடுத்ததாக சீகார் பற்றி பார்ப்போம். சீகேமிற்கு கிழக்கே சீகார் இருக்கின்றது. அன்றைய காலத்து சீகாருக்கு இன்றைய கால நவீன பெயர் அஸ்கார். யாக்கோபின் கிணறு இங்கேதான் இருக்கின்றது. அதுபோக யோவான் 4:3-42 வசனங்களின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை சந்தித்த இடமும் இதுதான். சீகார் ஏபால் மலையின் அடிவாரத்தில் இருக்கின்றது. உபாகமம் 11:29 வசனத்தின்படி ஏபால், கெர்சி மலைகள் இந்த பகுதியில்தான் இருக்கின்றது. அடுத்ததாக நாயின் ஊர் பற்றி பார்ப்போம். சமாரியாவை கடந்து வடக்கு நோக்கி நாம் பிரயாணம் செய்யும் போது மெகிதோம் சமபூமிக்கு நாம் வந்தடைவோம். அதை கடந்து செல்லும் போது இந்த நாயின் என்கின்ற ஊர் வருகின்றது. லூக்கா 7:11-18 வசனங்களின்படி இயேசு மரித்த வாலிபனை உயிரோடு எழுப்பிய ஊர் இந்த நாயின். இதற்கு இன்றைய காலத்து நவீன பெயர் நாயீம். அடுத்ததாக நாசரேத் பற்றி பார்ப்போம். இந்த நாயின் ஊரை கடந்தவுடன் நாசரேத் ஊர் வருகின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது 30 வயது வரையிலும் இந்த நாசரேத் என்கின்ற ஊரில்தான் வாழ்ந்தார் என்று மத்தேயு 2:19-23, லூக்கா 2:51-52 வசனங்களில் பார்க்க முடியும். அடுத்ததாக கானா ஊர் பற்றி பார்ப்போம். நாசரேத்திலிருந்து வடகிழக்கில் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதுதான் கானா ஊர். இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய அவரது முதலாம் அற்புதத்தை செய்த ஊர் இந்த கானா ஊர். இதை யோவான் 2:1-11 பார்க்க முடியும். அன்றைய காலத்து கானா ஊருக்கு இன்றைய கால நவீன பெயர் கபர் கன்னா. அடுத்ததாக கலிலேயா கடல். கானா ஊரிலிருந்து கீழ்த்திசை நோக்கி சென்றால் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதுதான் இந்த கலிலேயா கடல். இது 22 கிலோமீட்டர் நீளம், 11 கிலோமீட்டர் அகலமுடையது. சுற்றளவு சுமார் 50 கிலோமீட்டர். கடல் மட்டத்திற்கு கீழாக 700 அடி தாழ்ந்து இருக்கின்றது. ஆழம் சுமார் 200 அடி. இது கடல் என்று அழைக்கப்பட்டாலும் இது நல்ல குடிநீர் நிரம்பியது. இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் இந்த வட்டாரத்தில் அதிகமாக நடைபெற்றது. இந்த கலிலேயா கடலுக்கு பல பெயர்கள் இருக்கின்றது. எண்ணாகமம் 34:1 படி இது கின்னரேத் கடல் என்றும், லூக்கா 5:1 படி கெனேசரேத்து கடல் என்றும், யோவான் 6:1 படி திபேரியா கடல் என்றும், மத்தேயு 4:18 படி கலிலேயா கடல் என்றும் அழைக்கப்பட்டது. அன்றைய காலத்து கலிலேயா கடல் இப்போது கின்னரட் ஏரி என்று அழைக்கப்படுகின்றது. ஏரோது அந்திபாஸ் என்பவன் கிபி 21 கலிலேயா கடலில் மேற்கு கரையில் திபேரியா என்கின்ற பட்டணத்தை கட்டினான். அதனால் இதற்கு திபேரியா கடல் என்கின்ற பெயர் வந்தது.
டைபீரியஸ் என்கின்ற இந்த பட்டணத்திற்கு வடக்கே 3 மைல் தூரத்தில் இருந்ததுதான் மக்தலா என்று மத்தேயு 15:39 சொல்கின்றது. லூக்கா 8:2 வசனத்தின்படி மகதலேனா மரியாளின் சொந்த ஊர் இதுதான். இந்த கலிலேய கடலை ஒட்டி வடக்கே சென்றால் மேற்கே தெரியும் சிறிய குன்றுதான் இயேசு மலைப்பிரசங்கம் செய்த இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கப்பர்நகூம் பற்றி பார்ப்போம். கலிலேய கடலின் வடக்கு எல்லையில் அமைந்திருப்பதுதான் இந்த கப்பர்நகூம். இயேசு இந்த பட்டணத்திற்கு அடிக்கடி வந்து தங்கி சென்றார். இந்த பட்டணத்தில் பல அற்புதங்களை செய்திருக்கின்றார். மத்தேயு 9:1 வசனத்தின்படி இது இயேசுவின் பட்டணம் என்றே அழைக்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். ஆனால் இந்த பட்டணத்தார் மனம் திரும்பாதபடியினால் வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் என்று இயேசு கிறிஸ்துவே கூறியதை மத்தேயு 11:23-24 வசனங்களில் பார்க்க முடியும். இயேசு சொல்லியபடியே இன்று வரை இந்த கப்பர்நகூமில் யாருமே குடியிருக்கவில்லை. சிதைந்த நிலையில் இருக்கின்ற பல வீடுகளையும் ஜெப ஆலயங்களையும் இந்த கப்பர்நகூமில் நாம் பார்க்க முடியும். அதுபோக 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு இயேசு 5000 பேருக்கு உணவளித்த இடமும் கூட இந்த கப்பர்நகூமுக்கு அருகில்தான் இருக்கின்றது. பேதுருவின் வீடும் இங்கேதான் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக யோர்தான் நதி பற்றி பார்ப்போம். எர்மோன் மலையடிவாரத்திலிருந்து உற்பத்தியாகி கலிலேயா கடலில் கலந்து கலிலேயா கடலிலிருந்து தெற்கு நோக்கி பாய்ந்து இந்த யோர்தான் நதி சவக்கடலில் போய் சேர்கின்றது. கலிலேயா கடலிலிருந்து சவக்கடல் வரை நேர்கோடு போட்டால் 104 கிலோமீட்டர் தான் வரும். ஆனால் இந்த நதி வளைந்து வளைந்து செல்வதினால் இதன் நீளம் 320 கிலோமீட்டர். கடல் மட்டத்திற்கு கீழே 1300 அடி தாழ்வாக ஓடுகின்றது. 100 முதல் 200 அடி அகலமுள்ள சிறிய நதிதான் இந்த யோர்தான் நதி. ஆனாலும் கூட பலராலும் அதிகமாக அறியப்பட்ட நதி இது. அநேக அற்புதங்களையும் சரித்திர நிகழ்ச்சிகளையும் கண்ட நதி இந்த யோர்தான் நதி. அதுபோக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற நதி இந்த யோர்தான் நதி. இஸ்ரவேல் நாட்டின் கீழ் எல்லையாக இது அமைந்திருக்கின்றது. இந்த நதிக்கு கிழக்கே ஜோர்டான் நாடு இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக சவக்கடல் பற்றி பார்ப்போம். யோர்தான் நதியை தொடர்ந்து நாம் தெற்கு நோக்கி சென்றால் இந்த சவக்கடலுக்கு நாம் போய் சேர முடியும். இந்த சவக்கடல் சுமார் 80 கிலோமீட்டர் நீளம், 16 கிலோமீட்டர் அகலம் உடையது. யோர்தான் நதியே இந்த சவக்கடலில் வந்து பாய்ந்தாலும் கூட இதன் தண்ணீர் எங்குமே வெளியே போவதில்லை. எனவேதான் இது சவக்கடல் என்று அழைக்கப்படுகின்றது, த டெட் சீ. கடல் மட்டத்திற்கு கீழே 1300 அடி தாழ்வாக இது இருக்கின்றது. உலகத்திலேயே தாழ்வான பகுதி இதுதான். வெப்பத்தினால் நீர் ஆவியாகிறதை தவிர வேறு தண்ணீர் போக்கு இல்லாததினால் கடல் தண்ணீரைப் போல 10 மடங்கு உப்பு சத்து இந்த சவக்கடலில் இருக்கின்றது. இந்த சவக்கடலின் தண்ணீர் கடலின் தண்ணீரைப் போல 5 மடங்கு அடர்த்தியுள்ளது. ஆகவே இதில் யாருமே மூழ்க முடியாது. அதுபோக இந்த சவக்கடலில் sodium, chlorine, sulphur, potassium, calcium, magnesium ஆகிய தாது உப்புகள் இதில் அதிகமாக கிடைப்பதினால் இஸ்ரேல் நாட்டிற்கு இது மிகவும் லாபகரமான, மிகவும் பயனுள்ள கடலாக இந்த சவக்கடல் இருக்கின்றது.
இதுவே இஸ்ரேல் நாட்டு நகரங்களுக்கும் நமது வேதாகமத்திற்கும் உள்ள தொடர்பு. யாராவது இஸ்ரேல் தேசத்திற்கு சென்று இந்த இடங்களை எல்லாம் நேரில் பார்த்திருக்கின்றீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் நமது ஜீவியம் முடிவதற்குள்ளாக இந்த புனித நாடாகிய இஸ்ரேலுக்கு சென்று வேதாகமத்துடன் தொடர்பு இருக்கின்ற எல்லா இடங்களையும் எல்லா பட்டணங்களையும் சுற்றி பார்க்க முயற்சி செய்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இத்துடன் இந்த வேதாகம நாடுகள் என்கின்ற தொடர் நிறைவடைகின்றது. நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த வேதாகம நாடுகள் என்கின்ற தொடரில் முதல் 11 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.